உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் பிரம்மாண்டமான தெப்பத் திருவிழாவை கலெக்டர், எம்எல்ஏ, எஸ்பி இணைந்து தொடங்கி வைத்தனர். உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் பங்குனி உத்திரத் திருவிழாவை முன்னிட்டு ஆழித்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக தெப்பத் திருவிழா இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த தெப்பத் திருவிழாவில் ஒரே நேரத்தில் எட்நூறு பேர் அளவிற்கு பயணம் செய்யும் வகையில் கட்டப்பட்டாலும் பாதுகாப்பு கருதி தெப்பத்தில் நானூறு நபர்கள் வரை பொதுமக்கள் பயணிக்க காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. நாள் ஒன்றுக்கு மூன்று சுற்று கமலாலய திருக்குளத்தில் வலம் வரும் தெப்பத் திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாரு ஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் இணைந்து தெப்பத் திருவிழாவை தொடக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர்.
தயவுசெய்து தெப்பத்துல உள்ள ஏறினவங்க அமரவும், யாரும் நிக்காதீர்கள். தயவுசெய்து உள்ள இருக்கிறவங்க யாரும் நிக்காதீங்க, எல்லாரும் உள்ள அமரவும்.
தருவானை போகமும் திருவுன் புணர்ப்பானை பின்னை பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை என்ன தன்மையன் என்று அறிய பொன்னாயம்மானை இறைவன் பிரானை அன்னம் வைகும் மலர் பயணத்து அணியாரும் உதானை மலக்கருமானே. இந்த தெப்பத்தில் உள்ள மெய்யன்பர்கள் பக்த கோடிகள்லாம் அங்கங்க பின்பக்கம் இடம் இருக்கிற இடத்துல போய் ஒரே இடத்துல குவியாம அருள்மிகு பார்வதி சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரர் இப்பொழுது தெப்பத்தில் வந்து நம்ம மெய்யன்பர்கள் பக்த கோடிகள் அனைவருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தெப்பம் புறப்பட இருக்கிறது. இங்க தெப்பத்துக்குள்ள வந்த மெய்யன்பர்கள்லாம் எல்லாரும் இந்த பின்னாடி இடம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் அங்கங்க அமர்ந்துக்கணும். பணிவான வேண்டுகோள். இங்க விஐபிஸ் எல்லாம் இருக்காங்க. இங்க ரொம்ப கூட்டம் போடாம நெரிசல் இல்லாம கொஞ்சம் தயவு செய்து அப்படி பின்னாடி போகணும். Thank you. ஆறுதா தியாகேசா. ஆ நமது நமது சின்னையா ஸ்ரீதரையா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நம பார்வதி
உழவாரப்படி கொடுத்தார்.
பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. என்ன வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.